ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான கடகராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கடகராசியினருக்கு கிடைக்கப்பெறும், இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு கடக ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனி பகவானோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி கடக ராசியினருக்கு சாதகமா இருக்க பெற போகிறதா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். கடகராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்றாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி சம்பந்தப்பட்ட சில இடையூறுகள் சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இந்த மாதத்தில் நீங்கள் பயணம் மேற்கொண்டாலும் சரி, வீட்லேயும் சரி, உங்களுடைய பொருட்களை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. மேலும் பொருட்களை நீங்கள் பாதுகாப்பாக வைக்கலை அப்படின்னா அந்த பொருளை இழக்கக்கூடிய அபாயமும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. உங்கள் வேலைகள் வேகமாக முடிய சரியான திட்டமிடலும் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் அவசியம் தேவைங்க. சொத்து தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்கள் சவால்களை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுடைய மனக்குழப்பம் தீரணும் அப்படின்னா நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆபத்தான வேலைகளை இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சூரிய பகவானும் சனி பகவானினுடைய சேர்க்கையால் உங்களின் ஆர்வம் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம் தொடர்பான விஷயங்கள்லையும் சரி, ஆன்மீகம் ஜோதிடம் தொடர்பான விஷயங்கள்லையும் சரி ஆர்வம் அதிகமாக செல்லும். அதே மாதிரி வேலை தொடர்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான சவால்களை சந்திப்பீங்க. இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் முயற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கக்கூடிய நிலையில சூரியனும் அங்கு சேர்றதுனால சோர்வு, சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பகையாகக்கூடிய உறவால உங்களுடைய வாழ்க்கை வினையாகவும் மாறலாம். அதாவது சில உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை கண்டோ அல்லது உங்கள் மீது பொறாமை கொண்டோ உங்களுக்கு சில தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் மறைமுகமாக தர வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவைகள் அவர்களிடத்துல பகை பாராட்டுவீங்க. பகையை அவர்களிடத்துல நீங்கள் நேரடியாக வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை வினையாக மாறிடும். எதற்கெடுத்தாலும் பிரச்சனை வரும், யார்கிட்ட போனாலும் பிரச்சனை வரும், திரும்பும் திசையெல்லாம் பிரச்சனை அப்படின்னு வந்து நிற்கும். அதனால் மறைமுக எதிரியாகவே இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு இவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் நமக்கு மறைமுகமாக பிரச்சனை தராங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியக்கூடிய பட்சத்தில் நீங்களும் மறைமுகமாக தான் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை பார்க்கணும். நேரடியாக கோபப்பட்டு அவர்களிடத்துல நீங்கள் கேட்கக்கூடிய பட்சத்திலையோ உங்களுடைய கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்திலையோ உங்களுடைய வாழ்க்கை வீணாக வாய்ப்பிருக்கு, வினையாக மாறிடும். அதனால் பகையாகக்கூடிய உறவுகளால் வினையாகக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஏழாவது வீடான மகர ராசியில மற்றும் அஷ்டமஸ்தானமான கும்ப ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குதுங்க. இதன் காரணமா சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றங்களையும் உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த மாதம் போலவே மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுது. மாதத்தின் தொடக்கத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல சனி பெயர்ச்சி பலன்களை மாதத்தின் முதல் பாதி தரக்கூடிய பலன்களும் இரண்டாவது பாதியில் தரக்கூடிய பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பா வேறுபடுங்க. புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பல யோகங்களும் மகர ராசியில மற்றும் கும்பத்துல ஏற்படுது. மேலும் புதன் இந்த மார்ச் மாதம் இரண்டு முறை ராசிகளை மாற்றுறாரு. அதனால மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல கடக ராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீடான மகர ராசியில மற்றும் அஷ்டமஸ்தானமான கும்ப ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குதுங்க.
இருந்தாலும் சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். மார்ச் ஏழாம் தேதி அன்று கும்ப ராசியில சனி பகவானுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் இருபத்தி ஆறு அன்று மீன ராசியில இருந்து மேஷத்துல குருவுடன் இணைகிறாரு. இது சாதகமான மாற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மார்ச் பதினைந்து அன்று கடக ராசிக்கு ஏழாவது வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியில இருந்து எட்டாம் வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் இருபத்தி இரண்டு வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. இதனால நீங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி மார்ச் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசியில இருந்து சுக்கிரன் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கும்பத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. மார்ச் பதினான்கு அன்று சூரியன் பத்தாவது வீட்டில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இது மிகவும் சாதகமான பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களால் நல்ல லாபம், தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாவது வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்கு, எட்டாவது வீட்டில் மூன்று கிரகங்கள் இருக்கு. இவை இரண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான பலன்களை தருங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தை விட கொஞ்சம் கூடுதல் நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதன் ஒன்பதாவது வீட்டில் ராகுவுடன் இணைவது சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத தொடக்கத்தில் எதிர்பார்ப்புகளின்படி வெற்றி கிடைக்க முழு வாய்ப்பும் இருக்குங்க. இந்த நேரத்தில் அதிகப்படியான உற்சாகத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களுடைய வேலையில தடைகளை உருவாக்க அடிக்கடி சதி செய்யக்கூடிய நபர்களிடம் நீங்க கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வெளிநாட்டில் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்ய முயற்சிக்கிறவங்க எதிர்பார்த்த வெற்றியை பெற சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாக இருந்தாலும் பெரிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்க பெறும். வணிகம் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் டென்ஷன் மற்றும் குழப்பம் நிறைந்ததா இருக்குங்க. தங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான சவால்களை நீங்க எதிர்கொள்ளலாம். அதே மாதிரி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து பிப்ரவரி மாதம் முடியும் வரைக்கும் இருந்த மந்தமான நிலை மாறி ஆற்றலும் உற்சாகமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கம் அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியான ஈடுபாடு மன நிம்மதியை கொடுக்கும். எதிர்பாராத லாபமும் வரவும் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்குங்க. அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஏமாற்றப்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் அப்படி இல்லைன்னா வணிகம் சம்பந்தமா முக்கியமான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. ஒரு பக்கம் செலவுகள் அதிகரித்தாலும் கூட எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவி, அப்படி இல்லைன்னா திடீரென்று அப்படின்னு வரக்கூடிய முதலீடுகள்ல இருந்து வரக்கூடிய லாபம் போன்றவை செலவுகளை சமாளிக்க உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி புதிய வேலை தேடுபவர்களுக்கு மார்ச் மாதம் முதல் பகுதியில் வேலை கிடைக்க வாய்ப்பிருக்கு. மார்ச் மாதம் இரண்டாம் பகுதியில் இருந்து புதிய முயற்சிகளை எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு நஷ்டத்தையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதனால் மார்ச் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் இருந்து புதிய முயற்சிகளை எதுவுமே நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீரென்று சில பெரிய செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால் நீங்கள் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய தாயின் உடல்நிலை குறித்தும் நீங்கள் கவலைப்படலாம். அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் உள்ளிட்டவை கிடைக்க தாமதமாகலாம். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பொறுமை பெரிதாக சோதிக்கப்படலாம். அதாவது உங்களுடைய பொறுமையை பெரிதாக சோதிக்கப்படுற அளவுக்கு சில நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். அதனால் பொறுமையை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இழக்கக்கூடாது. உங்களினுடைய அதீத கோபத்தால் பலவிதமான பிரச்சனைகளை கடகராசியினர் இந்த மார்ச் மாதம் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை மற்றும் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே நிதானமாக யோசித்து முடிவெடுக்க பாருங்க. பொறுமையை எப்பொழுதுமே நீங்கள் கைவிடவே கூடாது. அதே மாதிரி பொறுமையை சோதிக்கப்படுற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளும் வரலாம். அதனால் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயம் யாரையும் நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையுமே பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கடகராசிக்கு மார்ச் மாதம் சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் ஒற்றுமையும் கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் தனவரவு ஏற்படும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வேலை விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அதீத எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க கடகராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலமாக குடும்பத்தில் ஏற்படுகின்ற பலவிதமான பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். தடை தாமதங்கள் அனைத்துமே விலகப்பெறும்.